ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். வாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், உலக புகழ்பெற்ற சட்ட நிபுணர் லார்டு ரீடிங். இவர் சீக்கிய சமுதாயத்தை சார்ந்தவர். நம்ம இந்தியாவில் மிகப்பெரிய பிரபலமான ஒரு பதவியில் இருந்திருக்கார். அதுக்கு முன்னாடி அவருடைய கைரேகையை பார்த்துருவோம். இப்போ இது அவருடைய கைரேகை அமைப்பு. இவர் ஒரு மிகப்பெரிய சட்ட நிபுணராக இருந்திருக்கிறார். இளமையில கஷ்டப்பட்டிருக்கார். ஏன் கஷ்டப்பட்டிருக்கார் அப்படின்னா, இங்க பாருங்க, ஆயுள் ரேகை நல்லா பிரமாதமா இருக்கு. விதி ரேகையை பார்க்கணும். கஷ்டம்னாவே விதி ரேகையை பார்க்கணும். இந்த தடை ஒன்று வருது பாருங்க. இளமையில ஒரு பிரிவு இருக்கு. அதாவது சுக்கரமேடும் சந்திரமேட்டுக்கும் சேர்ந்து விதி ரேகை ஆரம்பிச்சிருக்கு. இடையில ஒரு தடை கோடு வருது. இளமையில கஷ்டப்பட்டு அப்போ சந்திரமேட்டுக்கு போகுது பாருங்க. இந்த ஆயில் ரேகையிலிருந்து ஒரு ரேகை சந்திரமேட்டு பக்கம் போகுது. அப்போ ஊர் விட்டு ஊர், இந்தியாவில் பிறந்தவர் வெளிநாட்டில் போய் கப்பல்லாம் வேலை பார்த்துருக்கார். பிரயாணம் செய்து கப்பலில் வேலை பார்த்திருக்கிறார். வேலை பார்த்து 27 வயதில் சட்டம் பயின்று பாரிஸ்டர் பட்டம் பெற்றிருக்கிறார் இங்கிலாந்துல. அந்த மாதிரி பட்டம் பெற்று அங்கே உள்ள ஒரு ஐரோப்பிய நாடுகளில் சண்டை போட்டு அந்த நாடு பொருளாதாரத்தில் ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சிருந்தது. அந்த வீழ்ச்சி அடைஞ்சிருந்த அந்த நாட்டை சிக்கனமாக பயன்படுத்தி ஒரு பெரிய அட்டார்னி ஜெனரல் வரைக்கும் உயர்ந்து மக்களுக்கு நீதி ஆற்றி, அதாவது பொருளாதாரத்தை சரி பண்ணியிருக்கார். அந்த இங்கிலாந்துல மிகப்பெரிய ஒரு சாதனையை புரிஞ்சிருக்கார் இந்த நபர். அதுக்கப்புறம் 1921 இந்தியாவுக்கு வந்திருக்கார். இந்தியாவில் மிகப்பெரிய சட்ட ஆலோசகராக இருந்து மக்களுக்கு நிறைய நன்மைகள் செய்திருக்கிறார். இப்போ அவருடைய கைரேகை அமைப்பு பாருங்க. ஆயில் ரேகை நல்லா சிறப்பாக இருக்கு. சின்ன வயசுல கஷ்டப்பட்டாருங்கிறதுக்கு ஒரு தடை கோடு. ஊர் விட்டு ஊர் போனார், பிரயாணம் செய்தாருங்கிறதுக்கு சந்திரமேட்லேருந்து ஆயில் ரேகைக்கு ஒரு ரேகை. இந்த விதி ரேகையை பாருங்க, நல்லா கீழே இருந்து பிரமாதமா போயிட்டு திரிசூல் அமைப்பு, அதாவது 3 கிளைகளோட ஆரம்பிச்சிருக்கு. 3 கிளைகளோட ஒன்று குருமேட்டு பக்கம் இருக்கு, ஒன்று சூரியமேட்டு பக்கம், ஒன்று சனிமேட்டு பக்கம். இந்த மாதிரி 3 கிளையோட இருக்கு. அதே மாதிரி இருதய ரேகையும் பாருங்க, 3 கிளையோடு இருக்கு. 3 கிளையோடு நல்ல ஒரு பிரமாதமா குருமேட்டில் இருக்கு. அதே மாதிரி இந்த புத்தி ரேகையை பாருங்க, ஆயில் ரேகையை விட்டு தனியாக ஆரம்பிச்சு புத்தி ரேகை நல்லா ஷார்ப்பாக இங்கே ஆரம்பிச்சு, இந்த செவ்வாயில் ஆரம்பிச்சு செவ்வாய் மேட்டுக்கு குருமேட்டுக்கு இடையில ஆரம்பிச்சு நேராக போயிட்டு செவ்வாய் மேட்டில் முடிஞ்சிருக்கு. அதுவும் 3 கிளையோடு முடிஞ்சிருக்கு. ஒன்று சந்திர மேட்டு பக்கம், ஒன்று புதன் மேட்டு பக்கம், ஒன்று செவ்வாய் மேட்டில்.
இது மூன்றுமே மூணும் திரிசூலமா இருக்கு. குருமேடு, சனிமேடு, அதே மாதிரி புத்தி ரேகையும் திரிசூலமா இருக்கு. இன்னும் ஒண்ணு, இந்த சூரிய ரேகையை பாருங்க, புத்தியிலிருந்து ஆரம்பிக்குது, முக்கோணத்திலிருந்து ஆரம்பிக்குது. புத்தி ரேகையில முக்கோண அமைப்பிலிருந்து ஆரம்பிச்சு நேரா புத்தி ரேகை போயிருக்கு. சுய புத்தியினால், சுய முயற்சியினால் வாழ்க்கையில நல்ல ஒரு சட்ட நிபுணராக ஆகியிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுல ஒரு முக்கியமான இன்னும் ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இருதய ரேகையிலும் திரிசூல அமைப்பு இருக்கு, 3 கிளைகள் இருக்கு. விதி ரேகையிலையும் 3 கிளைகள் இருக்கு, புத்தி ரேகையிலையும் 3 கிளைகள் இருக்கு. புத்தி ரேகை பாருங்க, தனியா ஆரம்பிச்சிருக்கு, ஆயில் ரேகையை விட்டு தனியா ஆரம்பிச்சிருக்கிறது ஒரு சிறப்பு. புத்தி ரேகை கரெக்டா லைட்டா அப்படி கீழே இறங்கி கரெக்டா பாருங்க 3 கிளைகளோடு இருக்குது. அப்படிங்கும்போது புதனுடைய புத்திசாலித்தனம், சந்திரனுடைய கற்பனை, செவ்வாயினுடைய வீரம் வீரியம் இதெல்லாம் சேர்ந்து அவர் ஒரு பெரிய சட்ட நிபுணராக ஆவதற்கு உதவி செஞ்சிருக்கு. புத்தி நல்லா இருக்கணும், புத்தி ரேகை நல்லா இருந்தாதான் வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு அடைய முடியும். ஒண்ணு. ரெண்டாவது, அதுக்கு அடுத்தது விதி, நம்ம தலையெழுத்துன்னு சொல்றோம் இல்லையா, அந்த விதி ரேகையை பாருங்க, அதுவும் 3 கிளையா கலைச்சிருக்கு. அப்படிங்கும்போது நிறைய அவருக்கு திறமைகள், குருமேட்டு பக்கம் தலைமை பண்பு, சனிமேட்டு பக்கம் நல்ல வருமானம், நல்ல ஒரு திறமை. அதே மாதிரி சூரிய மேட்டு பக்கம் திரும்பி இருக்கு. அந்த 3 கிளையோடு இருக்கிறதுனால அந்த விதி ரேகை 3 கிளையோடு இருந்தா சூரிய மேட்டுக்கும் பார்க்குது, குருமேட்டையும் பார்க்குது, சனி மேட்டையும் பார்க்குது. அப்படிங்கும்போது 3 அம்சங்கள் நிறைந்தது. அதே மாதிரி குருமேட்டில் பாருங்க, 3 கிளையோடு இறுதி ரேகையும் ஆரம்பிச்சிருக்கு. ஒரு நல்ல முடிவெடுக்கக்கூடிய, ஒரு நாட்டின் மீது, நாட்டு மக்களின் மீது முடிவெடுக்கக்கூடிய ஒரு திறமையான ஒரு அறிவு, திறமை சட்ட நிபுணராக இருந்திருக்கு. இந்த இறுதி ரேகையில திரிசூல அமைப்பு, விதி ரேகையில திரிசூல அமைப்பு, புத்தி ரேகையில திரிசூல அமைப்பு. அதாவது 3 கிளைகள், புத்தியும் 3 கிளையா இருக்கு. நல்ல பிரைம், நல்ல சூப்பரான ஒரு புத்திசாலித்தனம், அறிவாற்றல். அதே மாதிரி விதியும் நல்லா 3 கிளையோடு இருக்கு, நல்ல ஒரு விரிவடைந்த ஒரு விதி ரேகை. அதே மாதிரி இருதய ரேகையும் 3 கிளையோடு நல்ல விரிவடைஞ்சிருக்கு. இதுதான் காரணம் அவர் வாழ்வில் மிகப்பெரிய சட்ட மேதையாகி இங்கிலாந்திலேயே ஒரு பெரிய நீதிபதியாக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் 1921 இந்தியாவுக்கு வந்து, இந்தியாவின் அவர் இங்கே பிறந்தவர், அவர் இங்க பிறந்து இந்தியாவுக்கு வந்து இந்தியாவில் ஒரு சட்ட மேதையாக மக்களுக்கு தொண்டாற்றி இருக்கிறார் அப்படின்னா இந்த 3 மேடுகளிலும் திரிசூல அமைப்பு இருக்கு. அந்த ரேகைகளை பாருங்க. அதே மாதிரி உங்க கையில வேற ஏதாவது இந்த மாதிரி திரிசூல அமைப்பு இருக்கான்னு பாருங்க. ஏதாவது ஒண்ணு இருந்தாவே வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வந்துடலாம். உலக புகழ் அடைவதற்கு புத்தி ரேகை சிறப்பாக இருக்கு, 3 கிளையோடு.
விதி ரேகை சிறப்பாக இருக்கு, விதி ரேகையில் எந்த தடையும் இல்லை, கீழே ஒரு தடை இருந்தது. இந்த மாதிரி கிளியராக இருந்ததுன்னா வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்கன்னு அர்த்தம். அதில் தடை கோடுகள் நிறைய இருந்தால் தடையை தாண்டி வர்றதே மிகப்பெரிய கஷ்டமாயிடும். அந்த ஒரு தடைக்கே அவர் வந்து சின்ன வயசுல கஷ்டப்பட்டு கப்பலில் போயிட்டு வேலை செஞ்சிருக்காரு. கப்பலில் வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் இங்கிலாந்து போயிட்டு வக்கீலுக்கு படித்து பாரிஸ்டர் பட்டம் பெற்று அந்த நாட்டோட நிதி நிலைமையை சரி பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு வந்து இந்தியாவினுடைய ஒரு நிறைய சட்ட நிபுணர் விதிகளை ஆரம்பிச்சு பண்ணி மக்களுக்கு தொண்டாற்றி இருக்கிறார். இந்த மாதிரி குருமேட்டில் திரிசூல் அமைப்பு, விதி ரேகையில் திரிசூல் அமைப்பு, புத்தி ரேகையில் திரிசூல் அமைப்பு. அதே மாதிரி புத்தி ரேகை நல்லா இருந்து புத்தி ரேகையிலிருந்து தான் சூரிய ரேகை ஆரம்பிச்சிருக்கு. அவருடைய புத்தி பலமாக இருந்தது. புத்தி ரேகையிலிருந்து அவருக்கு வாழ்க்கையில ஒரு 30 வயசுக்கு மேலதான் வாழ்க்கையில நல்ல ஒரு டாப் பொசிஷனுக்கு வந்திருக்காரு. பேர் புகழ் செல்வம் செல்வாக்கோடு திகழ். அது இல்லாமல் ஒரு முக்கோண அமைப்புல புத்தி ரேகையில ஒரு முக்கோண அமைப்புல இருந்து ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒன்று ஒன்று ஒரு சின்ன சின்ன மைனூட்டாய் கண்டுபிடிக்கணும். ஒரு சின்னூண்டு ரேகை அது இருந்தாலும் நல்ல ஒரு அவருக்கு பூர்வீகம் நல்லா இருந்திருக்கு. அவங்களுடைய முன்னோர்கள் நல்ல ஒரு நல்ல முறையில் சொத்து பத்தோடு நல்லா இருந்திருக்காங்க. இருந்தாலும் அவர் வந்து ஊர் விட்டு ஊர் பிரயாணம் பண்ணியிருக்காரு. போய் கப்பலில் வேலை செஞ்சு கஷ்டப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறம் 27 வயசுல தான் பட்டம் பெற்றிருக்காரு, பாரிஸ்டர் பட்டம் பெற்று அந்த மாதிரி வந்திருக்காரு. இதுக்கு காரணம் என்னன்னா இருதய ரேகை, விதி ரேகை, புத்தி ரேகையில திரிசூல் அமைப்பு. அதே மாதிரி சூரிய ரேகை முக்கோணத்திலிருந்து ஆரம்பிச்ச ஆராய்ச்சி தத்துவம், முக்கோணத்திலிருந்து ஆரம்பிச்சாவே ஆராய்ச்சி. அதன் மூலமாக நல்ல ஒரு பேர் புகழ் செல்வம் செல்வாக்கோடு திகழ்ந்ததற்கு இதான் காரணம். கையை பாருங்க, சுக்கிரமேடு நல்லா இருக்கு, சந்திரமேடு செவ்வாமேடு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ரேகை இருந்ததுன்னா வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ உங்க கையை பாருங்க, உங்க கையில ஏதாவது ரேகையில திரிசூல் அமைப்பு புத்தி ரேகையில இருக்கா, இல்ல விதி ரேகையில இருக்கா, இல்ல உங்களுக்கு இறுதி ரேகையில இருக்கா? அந்த திரிசூல் அமைப்பு நல்லா இருந்து புத்தி ரேகையும் நல்லா இருந்து ரேகையில எந்த விதமான கிராசிங் கோடு இல்லாம இருந்தா உலக புகழடைய உங்களை தூண்டும். இந்த ரேகைகள் கொண்டு போய் அங்க நிறுத்திடும். எவ்வளோ கஷ்டப்பட்டு சின்ன வயசுல எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் வாழ்க்கையில படிப்படியான முன்னேற்றம், உந்து சக்தி, மேடுகள் உந்தி தள்ளிவிடும், ரேகைகள் அதை செயலாக்கும். இந்த ரேகைகள் வாழ்க்கையில நல்ல வெற்றி பெறுவதற்கு காரணமே இறுதி ரேகையில திரிசூலம், விதி ரேகையில திரிசூலம், புத்தி ரேகையில திரிசூல அமைப்பு. இது மூன்றும் திரிசூல அமைப்பாக இருந்ததுனால உலக புகழ் அடைந்தார், வாழ்க்கையில் வெற்றி அடைந்தார். அதாவது அங்கேயும் உள்ள ஒரு நாட்டுக்கு பொருளாதாரத்தை சரி பண்ணாரு. நம்ம இந்தியாவுக்கு வந்தும் ஒரு தொண்டாற்றி மக்களுக்கு சேவை புரிந்தார் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.